வெஹிக்கிள்ஸோட tire, அப்புறம் rubber பொருட்கள், செப்பல், இந்த மாதிரி நிறைய திங்ஸ் வந்து rubber ஷீட்லேருந்து ரெடி பண்ணுறாங்க. இந்த rubber ஷீட்டை எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா, rubber மரங்கிற ஒரு மரம், அது வந்து நம்ம இந்தியாவில் மெயினாக கேரளா அண்ட் கன்னியாகுமரி நிறைய இடங்கள்ல இருக்குது. இந்த rubber மரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு பாலை ஆசிட் விட்டு உரைய வச்சு அதை ரெடி பண்ணி தான் இந்த rubber sheet ரெடி பண்ணுறாங்க. ஸோ இப்போது rubber மரத்தில் rubber மரத்தில் எப்படி பால் வெட்டி பால் எடுத்து அதை ஷீட்டாக ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு குட்டி வீடியோ. முன் இது வந்து கத்தின்னு சொல்லுவோம். இந்த கத்தி வச்சு rubber மரத்தில் லைட்டாக செதுக்கணும். ரொம்ப திக்காலாம் செதுக்கி அதை பட்டையை வந்து லைட்டாக தான் செதுக்கணும். ரொம்ப இதாகிடுச்சுன்னா காயம் படும் அப்படின்னு சொல்லுவாங்க. rubber மரத்தில் வெட்டு காயம் பட்டுரும். அதனால் அப்படி சீவினதும் பால் வந்து வடிய தொடங்கும். அந்த பால் வந்து கலெக்ட் பண்ணுறது ஒரு பிளாஸ்டிக்ல ஆனதோ இல்லை தேங்காய் சிரட்டை அதுலேயும் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போல்லாம் மெயினாக இந்த பிளாஸ்டிக் சிரட்டையில் தான் கலெக்ட் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் வடியும். சிலர் சீக்கிரமாக எடுத்துறாங்க ஒரு மணி நேரத்துக்குள்ளே. ஒரு பக்கெட்டில் கலெக்ட் பண்ணுறோம். கலெக்ட் பண்ணி இதை ஆசிட் விட்டு உரைய வைக்கிறது வந்து இது அலுமினிய டீஸ் டீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் தான் இந்த பாலை விட்டு தண்ணி ஆசிட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி உரைய வைக்கிறாங்க. இது மாதிரி ஒரு பெரிய கேனில் பால் மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து இந்த ஷீட் உரைய வைக்கிற இடத்து பக்கத்தில் வந்து வாளியில் விட்டு வைக்கிறோம். இனி இந்த பாலை வந்து விட்டுறதுக்கு டீஸில் விடுறதுக்கு அரிச்சு விட்டால் வந்து அதில் இருக்கக்கூடிய தூசி எதுவுமே இல்லாமல் வெறும் பால் மட்டும் அப்படி விழும். அது வந்து எதுக்காக இன்னொன்று மெயினாக பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி அரிச்சு விட்டு உரைய வச்சு ஷீட்டு கொடுத்தோன்னா முப்பதுலேருந்து நாற்பது ரூபாய் சேல்ஸ் பண்ணும்போது அதிகமாக கிடைக்கும். அதுக்காகவும் பண்ணுவாங்க. இன்னொன்று அதில் எந்த தூசி சருகு தூள் எதுவுமே இருக்காது, நீட்டாக ஷீட்டு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பால் அரிச்சு விடாமல் போகிற ஷீட்டு ஒரு சைட் போகும் விற்பனைக்கு அப்புறமா. இந்த மாதிரி நீட்டாக அரிச்சு விட்டு ஷீட்டை ரெடி பண்ணி கொடுத்தா அது இன்னொரு மாதிரி பொருட்கள் தயாரிக்க போகும்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இனி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லிட்டர் பாலுக்கு கொஞ்சம் ஒரு கால் லிட்டருக்குள்ளாடி தண்ணி ஆட் பண்ணால் போதும். தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறமா ஆசிட் இந்த கப்பில், இது வந்து ஆசிட் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ண ஆசிட் கலக்கி வச்சிருக்க ஒரிஜினல் ஆசிட் கிடையாது. ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கு தண்ணியோட சேர்த்த ஆசிட். அப்புறமா ஒரு அலுமினிய தகடு மாதிரி இருக்கும். இதை வந்து எங்கள் ஸ்லாங்கில் பதவெட்டி அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இல்லை வெறும் ஆசிட் விட்டு அப்படி உரைய வச்சுட்டோம்னா ஷீட்டு உரையாது ஒழுங்காக, பால் நிறைய வேஸ்ட் ஆயிரும். அதனால் நீட்டாக எங்கும் ஈவனாகவே ஒரு கலக்கு கலக்கி விட்டுறணும் பால். எல்லா ஷீட்டையும் இது மாதிரி பால் ஆசிட் மிக்ஸ் பண்ணி ஒரு வாட்டி கலக்கி விட்டு உரைய வச்சிடலாம். எவ்வளோ நேரம்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஆசிட் கொஞ்சம் அதிகம் விட்டோம்னா சீக்கிரமாக உறைஞ்சிரும். ஒரு பத்து நிமிஷத்துலேயே உறைஞ்சிரும். பால் கொஞ்சம் திக்காக இருக்குது, அப்போ அதிகமாக தண்ணி விட்டு கொஞ்சமாக ஆசிட் விடுறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். ஒரு மணி நேரம் வரைக்கும் வச்சு பொறுமையாக அடிச்சுக்கலாம். சீக்கிரமாக அடித்தா வந்து ஷீட் வந்து ரொம்ப திக்காக ஆகாது, ரொம்ப கனமாக ஆகாமல் ஷீட்டை வந்து மிஷினில் போட்டு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நைஸாக இருக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் அதிகமாக ஆசிட் விட்டோம்னா உடனே அடித்தோன்னா லைட்டாக இப்படி தொடும்போது நல்லா நைஸாக இருக்கும். டைம் ஆக ஆக ஷீட்டு வந்து அதோட கடினத்தன்மை வந்து அதிகமாகிட்டே போகும். எல்லா ஷீட்டும் உறைஞ்சிருச்சு. இதை வந்து மிஷினில் வச்சு அடிக்கலாம். ஒரே மாடல் மிஷின் ரெண்டு டைப். ஒன்று வந்து பிளைனாக அடிக்கிறதுக்கும், இன்னொரு மிஷின் வந்து கோடு கோடாக இருக்குது பாருங்கள் அந்த இடத்துல, அது வந்து அச்சு மிஷின்னு சொல்லுவோம். பிளைன் மிஷினில் வந்து மூணு வாட்டி இது வந்து மெஷின் ஒரு ரூமுக்குள்ளாடி இருக்கிறனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது, நீட்டாக கிளியராக தெரியல. வெர்டிக்கலாகவும் ஹரிசாண்டலாகவும் மாற்றி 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 மூணு வாட்டி அடிச்சுட்டு இந்த ஷீட்டை காய போடுறது வேறு எங்கேயாவது வெளியே ஒரு இடத்துல காய போடுறோம் அப்படின்னா அதுக்காக அடையாளம் வச்சு கொடுப்பாங்க. அதிலே ஒரு கம்பி மாதிரி வந்து ஒரு அடையாளம் போடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த அச்சு மிஷினில் போட்டு அடிச்சு எடுப்பாங்க. ஸோ அவங்க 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 ஷீட்டை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக இப்போ ஷீட் அடிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப திக்காக இருந்ததை ப்ளைன் மிஷின்லேயும் அடிச்சு அப்புறம் அச்சு மிஷின்லேயும் அடிச்சு எடுக்கப்போ அது வந்து காயறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி காய வச்சு இன்னும் அடுத்த ஸ்டெப் வந்து நல்ல கலர் மாதிரி கிடைக்கும். இதான் முழுசாக காஞ்ச ஷீட். இதை நம்ம காய வச்ச இடத்துலேருந்து கலெக்ட் பண்ணி விற்பனை பண்ணிடுவாங்க. இதுதான் இதுக்கப்புறமா rubber பொருட்கள் செய்கிறதுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகும்.